தாத்தா ரெண்டு டீ.
டீ எல்லாம் இல்லை.
ஏன் இல்லை? டீ அவங்க குடிச்சிட்டு தானே இருக்காங்க.
அவங்களுக்கு தருவேன், உங்களுக்கு தரமாட்டேன்.
ஷான் வா போலாம்.
ஹலோ, டீ கேட்டது ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
போறீங்களா இல்லை பாலத்துக்கு மூஞ்சில் ஊற்றுவா?
போலான்னு சொல்றேன்ல, வா.
ஏய், உனக்கு தான் டீ இல்லைன்னு சொல்லிட்டல, போடா போடா.
எதுக்கு சார் கோவப்படுறீங்க? ஒரு டீ தானே கேட்டேன், நானும் மனுஷன் தானே.
உன் கூட வந்தாலே அவ சரி கிடையாது. என் பேரனை கல்யாணம் பண்ணி என்கிட்ட இருக்கிற எல்லா சுத்தியும் என்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்க. என் பேரனை தேடி தான் நான் மெட்ராஸ்க்கு வந்தேன். ஆனால் அவளை எங்களால் கண்டுபிடிக்க முடியல.
அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல?
ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான். அவன் கொடுத்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா அங்கேருந்து அவன் காலி பண்ணி போயிட்டான்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணுறது தெரியாமல் இந்த டீ கடை வேலை செஞ்சு என் பேரனை தேடிட்டு இருக்கேன்.
எனக்கு அந்த பொண்ணோட வீடு தெரியும், வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன். தாத்தா, இதுதான் அந்த பொண்ணோட வீடு.
நீங்கள் ரெண்டுல ஒன்று பார்த்துருந்தேன் தம்பி.
நான் வரட்டுமா?
நீங்கள் கிளம்புங்க தம்பி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னது?
என் பேரனை தேடி தானே வந்திருக்கேன், நீ தள்ளு.
தாத்தா, இவ்வளோ நாள் நீங்கள் எங்கே இருந்தீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
நான் மெட்ராஸ் ஃபுல்லாக தேடிட்டு தான்ப்பா இருந்தேன்.
நீங்கள் காசி ராமேஸ்வரம் போயிட்டீங்கன்னு சுபா சொன்னா. ஆனாலும் நான் உங்களை தேடிட்டு தான் இருந்தேன்.
நான் உன் பழைய வீட்டுக்கெல்லாம் போனேன். அங்கேருந்து நீ காலி பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. உன் ஆஃபீஸ் எனக்கு தெரியாது, கையில் காசும் இல்லை. அதான்ப்பா இதை டீ கடையில் வேலை செய்துட்டு இருக்கேன்.
ஏன் சுபா அப்படி பண்ண?
உன் தாத்தாவெல்லாம் என்னால இங்க கவனிச்சுட்டு இருக்க முடியாது. நான் என்ன இங்க முதியோர் இல்லம் நடத்திட்டு இருக்கேன், அதனாலதான் அப்படி பண்ணேன்.
ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்காத, வெளியே போ.
ஹலோ, இது என் வீடு. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க. ஒரு நிமிஷம், உன்னை கட்டின பாவத்துக்கு நீ வேணா இங்க இரு.
இங்கே பாரு, சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா அம்மா கிடையாது. என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குனது என் தாத்தா தான். எங்கள் தாத்தாவோட இந்த உலகத்தில் எனக்கு யாரும் முக்கியம் இல்லை. உன் சொத்து வேணாம், ஒன்றும் வேணாம். வாங்க தாத்தா போகலாம்.